அடுத்து சென்னையில நிறைய பேர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. சென்னையில ஸ்டைலோ மாடுலர் கிச்சன் ஃப்ரெஷர் மேல் கேட்கறாங்க. சென்னை தங்குற இடத்தோட சென்னை போகணும், ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு வேணும், அதுவும் தங்குற இடத்தோட வேணும். இதோ வேலை வாய்ப்பு இருக்கு, கால் பண்ணுங்க. பதினாலாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு, ஒரு வீடியோவை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா அவங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ரேடிக்கல் சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் கேட்கறாங்க, எம்எஸ் நகர் பகுதி. எஸ்கே அப்பரல் ஃப்ரெஷர் மேல் கேட்கறாங்க, சந்திராபுரம் பகுதி. கான்ட்ராக்டர் பவர் டேபிள் கேட்கறாங்க, சந்திராபுரம் பகுதி, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். Sri Amman cable network driver batch, T V G fashion junior merchandiser, Sri Maruti Vilas data entry. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. சொன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நம்ம வீடியோ போகும். நம்மளோட யூடியூப் சேனல்ல இருக்கிற வீடியோக்குள்ள இருக்கிற WANTED மாதிரி பல மடங்கு வேலை வாய்ப்பு இருக்கு. இருநூத்தி தொண்ணூறு நிறுவனங்கள் இருக்குது, ஆயிரம் பேத்துக்கு மேல வேலை இருக்கு. அதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறது? உங்க கைபேசியிலே பார்க்கலாம், உங்க வீட்டுல இருந்தே பார்க்கலாம், இலவசமா பார்க்கலாம். எப்படி அப்படின்னா நம்மளோட மொபைல் ஆப் டவுன்லோடு பண்ணுங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobsன்னு கொடுங்க, மொபைல் ஆப் வந்துடும். இல்லைங்க மொபைல் ஆப் இல்லை நான் வெப்சைட்ல பாக்குறேன், GVS Jobs கூகுள்ல கொடுத்தா போதும், நம்ம வெப்சைட்டை காட்டிடும். W W W dot G V S jobs dot I N D dot I N. அனைத்து வேலை வாய்ப்பு நீங்க இலவசமா பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே மொபைல் ஆப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன், டவுன்லோடு பண்ணி பாருங்க. என்னென்ன கம்பெனியில என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு, என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, யாரை கான்டாக்ட் பண்ணணும் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஜிவிஎஸோட கால் சென்டர் நம்பருக்கு கால் பண்ற மாதிரி இருக்கும். உடனே வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிட்டு உடனே கம்பெனிக்கே கூப்பிட்டு பேசிட்டு இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணி இரண்டு மூன்று நாட்கள்ல ஜிவிஎஸ்ல டெய்லி பத்துல இருந்து பாஞ்சு பேர் வேலைக்கு சேர்ற மாதிரி நீங்களும் சேரலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.